அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கார்த்திகை மாதம் 2025 யாருக்கு நல்ல நேரத்தால் அதிர்ஷ்டம் வரப்போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முதலாவதாக மேச ராசி நண்பர்கள், கார்த்திகை மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கிலேயே லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ர நிவர்த்தியாகி பலன் பெறுகின்றார். எனவே பொருளாதார பற்றாக்குறை அகலும், புதிய திட்டங்கள் வெற்றி பெறும், அருளாளர்களின் ஆசியும் அன்பு நண்பர்களின் ஆதரவும் திருப்தியை தரக்கூடியது. ராசிநாதன் செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியுடன் இணைந்து விருச்சக ராசியில் தன் சொந்த வீட்டில் சஞ்சரிப்பதனால் எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இளைய சகோதரனோடு இருந்த பகை மாறும். பாக பிரிவினைகள் சுபமாக முடிய வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக இந்த நேரத்தில் எந்த தொழிலை தொட்டாலும் துலங்கும். எவரிடமும் கொடுக்கல் வாங்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் எனப்படும் சுகஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். அவர் கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி முதல் வக்ரம் பெறுகின்றார். உங்கள் ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு பகவான். எனவே இந்த வக்ர காலத்தில் வளர்ச்சியும் உண்டு, தளர்ச்சியும் உண்டு. நினைத்தது நிறைவேறாமலும் போகலாம். நடக்காது என்று நினைத்த காரியம் நடைபெற்று மகிழ்ச்சி வழங்கலாம். இருப்பினும் இந்த காலத்தில் குரு வழிபாடு அவசியம் தேவை. குரு பகவானுக்குரிய நாட்களில் அவரை நினைத்து விரதம் இருப்பது சிறந்த பலனை உங்களுக்கு தரவல்லது. குறிப்பாக கார்த்திகை மாதம் விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் வருகின்றார். அவர் உங்களுக்கு யோகத்தை வழங்கப் போகிறார். அங்குள்ள சூரியன் செவ்வாயோடு இணைகிறார். எனவே சுக்கிர மங்கள யோகம் உருவாகிறது. இதனால் கல்யாண கனவுகள் நனவாகும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய நாட்களாக இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. உடன்பிறப்புகள் மூலம் ஒரு நல்ல தகவல் கிடைக்கும். அரசு வழியில் வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு இப்பொழுது நேர்முக தேர்வில் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக உங்களுக்கு வேலை கிடைத்து மாபெரும் வளர்ச்சியடைய போகிறீர்கள். முக்கியமாக தனுசு செவ்வாயை பொறுத்தவரை கார்த்திகை 20ஆம் தேதி தனுசு ராசிக்கு செல்கிறார். உங்களின் ராசிநாதன், அதாவது ராசி அஷ்டம சனியாகவும் விளங்கும் செவ்வாய் தற்சமயம் 9ஆம் இடத்திற்கு வரும் பொழுது பாக்கியஸ்தானம் பலம் பெறுகிறது. எனவே மேசராசியை பொறுத்தவரை நினைத்தது நடக்கும். இதுவரை சேமித்த செவ்வாய் இப்பொழுது அசையாக சொத்தாக மாற்ற முயற்சிப்பீர்கள். முக்கியமாக தொழிலுக்கு திறப்பு விழா நடத்த வாய்ப்பு இருக்கிறது. முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க சகோதரர் உதவுவர். முக்கியமாக கார்த்திகை 20ஆம் தேதி விருச்சிக ராசியில் புதன் வருகின்றார். உங்கள் ராசிக்கு 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் ஒரு அற்புதமான நேரமாகும். கெட்டவன் கெட்டில் கிட்டும் ராஜயோகம் என்பதற்காக படிப்படியாக தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடைபெறும். அடிப்படை வசதிகள் பெருகும். ஆனந்த வாழ்க்கை மலரும். குழந்தைகள் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள் யாவரும் உங்களுக்கு வெற்றியை தர உள்ளது. பொது வாழ்வில் உள்ள எதிர்பார்ப்பு மாற்றம் உண்டு. வியாபாரம் தொழில் செய்பவர்கள் விஷய இடிவு காலம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு உண்டு. கலைஞர்களுக்கு நினைத்தது நடக்கும். மாணவ மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. பெண்களுக்கு கடன் என்ற மூன்றெழுத்து தீரும். கல்யாண கனவுகள் நனவாக வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக பண தேவையை, அதாவது பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்களாக நவம்பர் மாதம் 23, 24, 27, 28 ஆகிய நாட்களில் உங்களுக்கு பண பூர்த்தியை கண்டிப்பாக பூர்த்தி செய்யும் நாட்களாகும். டிசம்பர் 4, 5, 8, 9 இந்த நாட்களில் மாபெரும் வளர்ச்சியை அடைய போகிறீர்கள். மகிழ்ச்சி தரும் வண்ணமாக ஆரஞ்சு நிறம் இருக்கிறது. அடுத்ததாக ரிஷபராசி நண்பர்கள், கார்த்திகை மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் தனது பஞ்சாமதிபதி புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். அந்த வகையில் புதன் சுக்கிரன் யோகம் ஏற்படுவதனால் பொன் பொருள் சேர்க்கை உண்டு. பூமியில் லாபம் வந்து சேரும். புதிய முயற்சி வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் ஒன்று மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கும் வாய்ப்புகள் உண்டு. குரு பார்வை உங்கள் ராசிக்கு சப்தம் ஸ்தானத்தில் பதிவாவதால் கல்யாண முயற்சிகள் கைகூடும். சுப செய்திகள் அதிகம் கேட்கும் மாதமாக இருக்கிறது. முக்கியமாக மாத தொடக்கத்திலிருந்து குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவர் கார்த்திகை 2ஆம் தேதி முதல் வக்கரம் பெற்றார். உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகவான் பகை கிரகம் என்பதனால் இந்த வக்கர காலம் வளர்ச்சி அதிகரிக்கும் காலமாகவே இருக்கும். திட்டமிடாமலாவே சில காரியங்கள் வெற்றி கிடைக்கும். தொழில் திடீர் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் இலகாக மாற்றம் ஏற்படலாம். பணத்தை உடனுக்குடன் பூர்த்தியாகும். வெளிநாட்டு முயற்சிகள் நல்ல பலன் தரும். கார்த்திகை 11ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் சப்தம ஸ்தானத்திலிருந்து சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்ப்பது யோகம்தான். இது ஒரு பொன்னான நேரம் மட்டுமல்ல, புதிய திருப்பங்களை ஏற்படுத்தும் நேரமாகும். அங்குள்ள சூரியன் மற்றும் செவ்வாயோடு சுக்கிரன் இணைவதனால் சுக்கிரமங்கல யோகம் ஏற்படுகிறது. எனவே உங்களுக்கு உங்கள் உடன்பிறப்புகளுக்கோ தாமதித்த திருமணம் தடையின்றி நடைபெறும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய நல்ல நேரமாகும். கார்த்திகை 20ஆம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 7, 12 ஆகிய இடங்களில் அதிபதியானவர் செவ்வாய். அவர் அதிர்ஷ்டம சனிக்கு வரும் இந்த நேரம் ஆரோக்கிய தொல்லை உண்டு. அதனால் மங்களகலக்கமும் மருத்துவ செலவும் அதிகரிக்கும். சேமிப்பு கரைகின்றதே என்று கவலைப்படுவீர்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது சற்று கவனம் தேவை. முக்கியமாக கார்த்திகை 20ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் வருகின்றார். உங்கள் ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் பொன்னான நேரமாகும். பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். மண் பூமி வாங்கும் யோகம் உண்டு. மாமன் மைத்துனர் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் கண்டிப்பாக மாற வாய்ப்பு இருக்கிறது. பொது வாழ்வில் உள்ளவர்கள் நல்ல தகவல் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயரதிகாரிகள் ஆதரவு திருப்தி தருவார்கள். முக்கியமாக உங்களுடைய பண பூர்த்தி செய்யும் நாட்கள் என்னவென்றால், அதாவது பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்களாக நவம்பர் 25, 26, 27, 30 ஆகிய நாட்கள் உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. அடுத்ததாக டிசம்பர் 1, 7, 8, 9 ஆகிய நாட்களில் உங்களுக்கு செல்வ வளம் மோகமாக இருக்கிறது. மகிழ்ச்சி தரும் வண்ணமாக பச்சை நிறம் இருக்கிறது. அடுத்ததாக மிதுன ராசி நண்பர்கள் கார்த்திகை மாத கிரகநிலை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கில் உங்கள் ராசிநாதன் புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு பலம் பெற்ற சுக்கிரன் இணைந்து புதன் சுக்கிர யோகத்தை உருவாக்கும் விதத்தில் இருப்பதனால் செல்வ நிலை உயரும். செயல்பாடுகளில் காரிய வெற்றி கிடைக்கும். ஆரோக்கியம் சீராக இருக்கிறது. மருத்துவ செலவு இல்லை. தொழில் வளர்ச்சியில் இருந்த இடையூறு அகலும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் குழந்தைகளால் வரும் பிரச்சனைகள் சமாளித்து விடுவீர்கள். நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு சில நல்ல காரியங்கள் அப்பொழுது நிறைவேற்றுவதற்கான அறிகுறி தென்படும். மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே ஸ்தனஸ்தானம் வலுவடைகின்றது. ஆனால் அவர் கார்த்திகை 2ஆம் தேதி முதல் வக்ரம் பெறுகிறார். எனவே வருமான தட்டுப்பாடுகளும் வரலாம். திசாபக்தி பலன் இழந்த போர்களுக்கு கடன் கைமாற்று வாங்கும் சூழல் உருவாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் நல்ல பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டு சாதாரண பொறுப்பிற்கு மாற்றப்படலாம். குடும்பத்தில் பல பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். விட்டு கொடுத்து செல்வது நல்லதாகும். முக்கியமாக கார்த்திகை 11ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சூரியன் சென்றார். உங்கள் ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன் 12க்கு அதிபதியாக 6ஆம் இடத்திற்கு வரும் பொழுது சில நல்ல சம்பவங்கள் நடைபெறுகிறது. குறிப்பாக உத்தியோகத்தில் மாற்றங்கள் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அது நடைபெறும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என சிந்தித்தவர்கள் அது கைகூடும். வழக்குகள் திசை திருப்பம் ஏற்படும். பிள்ளைகளின் எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முடிவுகள் வெற்றி கிடைக்கும். அரசு வழி ஆதரவு உண்டு. முக்கியமாக செவ்வாய், அதாவது செவ்வாய் என்பவர் அவர் சப்தம் ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் இடமாற்றம், ஊர் மாற்றம் வரலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல நிலையில் இருந்து அழைப்புகள் வரலாம். கொடுக்கல் வாங்கல் இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக அகலும். இளைய சகோதரனும் இணக்கம் ஏற்படும். கல்யாண முயற்சியில் இருந்த தடை அகலும். பூமி விற்பனையில் ஆர்வம் காட்டுவீர்கள்.
முக்கியமாக உங்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்வோர் கணிசமான தொகையில் கைபுரளும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்வதை உண்டு. கலைஞர்களுக்கு நம்பிக்கைகள் நடைபெறும். மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் ஆசிரியர்களின் ஆதரவு உண்டு. பெண்களின் எண்ணங்கள் ஈடேறும். வருமான திருப்தி தரும். உங்களுடைய பண தேவை பூர்த்தி செய்யும் நாட்களாக நவம்பர் 17, 27, 28 இந்த நாட்களில் உங்களுடைய பண தேவை பூர்த்தி செய்யப்படுகிறது. வண்ணம் பச்சை நிறமாக இருக்கிறது. அடுத்ததாக கடகராசி நண்பர்கள். கடகராசி நண்பர்களை பொறுத்தவரை மாத தொடக்கத்திலேயே அஷ்டமத்து சனி வக்கர நிவர்த்தியான பலன், அதாவது வக்கர நிவர்த்தியாகிய பலன் பெறுகிறார். எனவே எதிலும் நிதானமும் பொறுமையும் தேவை. விரயங்கள் கூடுதலாக இருக்கும். உடல் நலத்திலும் அக்கறை காட்டுங்கள். எவ்வளவு தொகை வந்தாலும் அதிக சேமிப்பு மாறாது. முயற்சிகள் தடைகள் ஏற்படும். சனி பெயர்ச்சி வரை சற்று பொறுமையாக செயல்படுவது நல்லது. பணிபுரியும் இடத்தில் பதற்றம் வேண்டாம். பணப்பொறுப்பு சொல்லி யாருக்கேனும் தொகை வாங்கி கொடுத்தால் அதில் சிக்கல் ஏற்படலாம். குறிப்பாக குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் முக்கியத்துவம். ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் குரு பகவான். எனவே குரு பார்த்தாலும் சேர்ந்தாலும் கோடி நன்மை ஏற்படுகின்றன. தீமைகள் விலகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கார்த்திகை மாதம் கடக ராசிக்கு குரு வக்கரம் பெறுகிறார். உங்கள் ராசியை பொறுத்தவரை 6, 9 இடங்களில் அதிபதியானவர் குரு 6க்கு அதிபதியாக இருக்கிறார். முக்கியமாக குரு பகவானை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல பிரச்சனையை கொடுக்க மாட்டார். உங்களுக்கு பிரச்சனையை விலக்கி கொடுப்பார். கார்த்திகை 11ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 4 மற்றும் 11ஆம் இடங்களில் பஞ்சஸ்தானம் வரும்பொழுது இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும். ஏற்ற தாழ்வு இல்லாத நிலை வந்து சேரும். உள்ளத்தில் எதை நினைத்தீர்களோ அது உடனடியாக செய்து முடிப்பீர்கள். முக்கியமாக கார்த்திகை 20ஆம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்ல உங்கள் ராசிக்கு 5, 10 ஆகிய இடங்களில் அதிபதியானவர் செவ்வாய். அவர் சஞ்சரிக்கும் பொழுது ஜீவன்ஸ்தானம் ஏற்படும். எனவே செய்கின்ற தொழில் முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகள் விலகுவர். ஆதாயம் தரும் தகவல்கள் கிடைக்கும். முக்கியமாக கார்த்திகை 20ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் செல்லுகையில் உங்கள் ராசிக்கு 13, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் அவர் பஞ்சமதானம் சஞ்சரிக்கும் பொழுது பிள்ளைகள் வழியில் விரயங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் முறையாக பாக பிரிவினை செய்து கொண்டு வீடு கட்டும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். பிள்ளைகள் வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்பில் மாற்றம் ஏற்படலாம். முக்கியமாக உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்களாக நவம்பர் 19, 20, 30 மற்றும் டிசம்பர் 11, 12 ஆகிய நாட்களில் உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்களாக இருக்கிறது. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அதிக கவனம் தேவை. பெண்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும். துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.